இவ்ளோ பெரிய பிரச்சனை கார்த்திகாவால ஈஸியா முடிஞ்சிருச்சு. ஆனா இதனால கார்த்திகா அம்மாவும் மாமாவும் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டை பூட்டி சீல் வச்சதும் எல்லாரும் பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல தங்க போறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் இங்க தங்கிட்டு அடுத்த நாள் எங்க ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு போறாங்க. ஒரு ரூம்ல நிலாவும் இன்னொரு ரூம்ல எல்லாரும் தங்குறாங்க. எல்லாரும் நைட்டு தூங்க படுத்துடுறாங்க. ஆனா நடேசன் மட்டும் தூங்க முடியாம யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வந்துடுறாரு. அவர் எப்பவுமே வீட்டுக்கு வெளியில படுத்திருப்பாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கும் வெளியில போய் கட்டில்ல படுத்து தூங்கிடுறாரு. காலையில அதை பார்த்துட்டு கார்த்திகாவோட அம்மாவும் மாமாவும் திரும்ப போலீஸை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. போங்க போங்க, சீல் வச்ச பூட்டை தானே திறக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள தானே போகக்கூடாது, இங்க படுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லையே அப்படின்னு நடேசன் சொல்றாரு. இதனால கடுப்பான அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. நடேசனும் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஹோட்டல்ல எல்லாரும் தூங்கி எந்திரிச்சு பாக்குறப்போ நடேசனை காணோன்னு தேடுறாங்க. அப்போதான் சரி வீட்டுக்கு போயிருப்பாரோ அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்கு தேடி வராங்க. சண்டை நடந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு நடேசனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க எல்லாரும். என்னடா நாடகம் ஆடுறீங்களா எல்லாரும்? முதல்ல நீ போப்பா, பின்னாடியே நாங்களாம் வரோன்னு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா எல்லாரும்? உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா அம்மா சண்டை போடுறாங்க. அப்பதான் கார்த்திகா ஊர்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்ல யாருமே இல்ல அப்படின்னு தேடிட்டு இருக்கதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல கேக்குறாங்க. இங்க சண்டை நடக்குதுன்னு எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் கார்த்திகா சேரனை பார்க்க ஓடி வராங்க. அவங்க அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வேகமா வந்து அவங்க அம்மாவை கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க கார்த்திகா. ஏ விடுடி, நீ எப்படி வந்த, நீ முத தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க சண்டை போட்டுட்டே இருக்காங்க. கார்த்திகா திட்டுறாங்க, ஏம்மா இப்படி பண்ற, அவங்க பாவம் இல்லையா, அவங்க தங்கியிருந்த வீட்டை இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, இப்போ அவங்க எங்க போய் தங்குவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க எங்க வேணா போய் தங்கட்டும், இது நம்ம வீடுடி, அதை இங்க புரிஞ்சுக்காம நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்களும் திட்டுறாங்க. ஒரு வழியா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கார்த்திகா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. நடேசனை கன்வின்ஸ் பண்ணியும் அவங்க ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா இதுக்கப்புறம் கார்த்திகா தான் அந்த உயிலை கண்டுபிடிச்சு சேரன்ட்ட வந்து கொடுக்க போறாங்க. ஏன்னா அந்த உயிலை கார்த்திகா அம்மா தான் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை ஒரு வழியா கண்டுபிடிச்சு கார்த்திகா சேரன்ட்ட போய் கண்டிப்பா கொடுக்க தான் போறாங்க. இதனால எல்லா பிரச்சனையும் நிலா சால்வ் பண்ண போறாங்க. இதனால கார்த்திகாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பெரிய சண்டையே வரப்போகுது. இதனால கார்த்திகாவோட கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்படுமா இல்லையா அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.